ஐயா, vallalar வந்து ஞானத்துறையில வந்து சமயம் அது போல இது சிவமொழியை ஆனா அதே நேரத்துல வந்து வெளிகள் பற்றிலாம் சொல்லியிருக்காரு. பறவைகள் அந்த மாதிரி சைவ சமயம் வந்து அது ஒரு சிலர் வந்து எப்படி இதை கொண்டு போறோம்னா அது வரைக்கும் சைவ சமயம் இல்லை, vallalar தான் அதை தாண்டி தான் சொல்லியிருக்காரு. சித்த சிவம் வரைக்கும் அடைந்தது vallalar வரைக்கும் அடைஞ்சிருக்காங்க. எப்படி கொண்டு வராங்கன்னா சித்தர்களுக்கே அதாவது vallalar வந்து விஷ்ணுக்கு இவ்வளோ வயசு, ருத்ரனுக்கு இவ்வளோ வயசு, ஈஸ்வரனுக்கு இவ்வளோ வயசு அப்படின்னா குறிப்பிட்டிருக்காரு, பிரம்மனுக்கு இவ்வளோ வயசு அப்படின்றப்போ சித்தர்களும் இறந்துருவாங்க. அவங்க திரும்ப இங்க வரணும், அவங்க திரும்ப ஜீவகாருண்யத்துல இருந்தா மட்டும்தான் அது மட்டும்தான். அதாவது vallalar ஒன்னு வந்து vallalar மட்டும்தான், சித்தர்கள் அவங்க வந்து வேற, அதாவது அது வந்து மேலே இது வந்து கீழே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வு கொண்டு வந்து
கேள்வி ரொம்ப லென்த்தாக இருக்குது தம்பி, கொஞ்சம் ஷார்ட்டாக கேளுங்க.
அதான் வெளிகள் வந்து நிறைய இருக்கு. அதனால இது போய் அவங்க வெளியில போய் மாட்டிப்போம். உங்க சொந்த வழியில போனோம்னா சித்தர்களை பின்பற்றி போனீங்கன்னா அந்த வெளியில போய் மாட்டிப்பீங்க, அடுத்த வரைக்கும் உங்களால போக முடியாது. அதாவது சுத்த சிவத்தை நீங்க அடைய முடியாது, vallalar அடித்து சுத்த சிவத்தை நீங்க அடைய முடியாது. அதனால அதே இன்னொரு இடத்துல எதை சொல்லி சொல்றாங்கன்னா சமாதி பழக்கம் வழக்கமாக சகஜ பழக்கமே வழக்கம் ஐயா சொல்லியிருக்காரு. அதை வந்து இது கூட கனெக்ட் பண்ணிட்டு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க.
அதாவது சித்த நெறி, யோக நெறி, sanmargam. சித்த நெறியில் இருக்கிறவங்க ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்க, யோக நெறியில் இருக்கிறவங்க ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்க, சமய மதங்களில் இருக்கிறவங்க ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்க. vallalar எல்லாரையும் தாண்டி போயிட்டாரு, அதனால் இதெல்லாம் கடைபிடிச்சிங்கன்னா இங்கே எங்கே நின்றுடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்கிறவன் அந்த ஸ்டேஜில் போய் பார்த்துட்டா வந்தான், அது தெரியுதா முதல்ல உங்களுக்கு? vallalar சொன்னார். என்ன சொன்னாருன்னா, சந்ததமும் வேதமொழி யாதொன்று பற்றினும் இறுதியில் அதுவே வந்து முற்றும். இதுக்கு என்ன அர்த்தம்னு புரிஞ்சுங்க. உன் உள்ளத்தில் இறைவனை நீ எப்படி வணங்குகின்றாயோ அப்படியாக உனக்கு காட்சி தருவார். அதுதான் அதுக்கு பொருள். அதே போல வெளி, வெட்ட வெளி, சுத்த வெளி, பால்வெளி, பரநாத வெளி, பரநாதாந்த வெளி, சுத்த சாதாக்கிய வெளி, இது போல மொத்தம் 21 வெளிநிலைகளை பற்றி வள்ளல் பெருமான் சொல்றார். சைவமும் இது போன்ற நெறிமுறைகளை சொல்லுகிறது. இப்போ ஒரு கூழாங்கல் இருக்கு, நல்லா கவனிங்க. ஒரு சின்ன கூழாங்கல் இருக்கு. இந்த கல்லை எடுத்து ஒரு பொம்மை வடின்னு சொல்றோம். உன் உள்ளத்துல என்ன இருக்கோ அந்த வடிவத்தில் தானே அதை வடிப்ப. கூழாங்கல் எடுக்கும்போது எப்படி இருக்கும்? முழுக்கட்டையா இருக்கும். அதுக்கு 3 பட்டையை போட்டோன்னா அவர் யாரு? சிவபெருமான். நாமத்தை போட்டா விஷ்ணு இல்லையா? அழகா ஒரு சந்தனம் போட்டு வச்சு நடுவில் ஒரு குங்குமம் போட்டு வச்சா அம்பாள். அவ்வளவுதான். இதுதான் உங்க புரிதலுக்கு தீர்வு, வேற வழி இல்லை. இதுவே அதுல அப்படி ஒரு இப்படி கொம்பு மாதிரி ஒன்று போட்டு அப்படி காது மாதிரி லைட்டா வரைஞ்சி விநாயகர் ஆயிடுவார். ஒரு வேல் போட்டா ஆமா. ஆனா உண்மையில அது என்னது? கூழாங்கல். அது மாதிரி தான் ஆண்டவன். ஆண்டவன் ஒரு கூழாங்கல்லுன்னு வச்சுக்கோங்க. ஆண்டவன் கூழாங்கல். நீ அவனை இந்த கண்ணுல dhyanam பண்ணுனா ஒரு நிலைப்பாடு, இந்த கண்ணுல dhyanam பண்ணா ஒரு நிலைப்பாடு, ஹிருதயத்துல dhyanam பண்ணா அதுக்கு ஒரு நிலைப்பாடு, உருவமா வச்சு dhyanam பண்ணா அதுக்கு ஒரு நிலைப்பாடு, உருவம் இல்லாம dhyanam பண்ணா அதற்கு ஒரு நிலைப்பாடு. அவ்வளவுதான். நீ எந்த நிலையில் நினைக்கிறாயோ அந்த நிலையில் தோன்றி அந்த இடத்துக்கு என்ன உண்டோ அதை உனக்கு கொடுப்பார். இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எங்கெங்கிருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கிருந்து அருளும் அருட்பெருஞ்சோதி. புரியுதா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதுதான். நீங்க ஜீன்ஸ் ஷர்ட் போடுறீங்க, காட்டன் ஷர்ட் போடுறீங்க, ஜர்க்கின் போடுறீங்க இல்லையா? பேண்ட் கட்டுறோம், வேட்டி கட்டுறோம், இருக்கா இல்லையா? இல்லையா? ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிறோம். ஆனா முத முத நீ என்ன, நான் ட்ரெஸ்ஸை கேட்கல, உன்னை கேட்டேன். இதான் குழப்பம் நமக்கு. முத முத நாம் எப்படி இருந்தோம்? அம்மனை குண்டியா இருந்தோம். அதுக்கப்புறம் தான் ட்ரெஸ்ஸு. இதானே உண்மை இல்லையா? முதல்ல நாம் இருக்கும்போது உடலில் துணி இல்லை, அப்புறம்தான் ட்ரெஸ்ஸு. அது போலதான் ஆண்டவன் முதல்ல வரும்பொழுது எந்த நிலைப்பாடும் கிடையாது. எனக்கு சற்று குழப்பமா இருக்கு சாமின்னும் போது அவர் என்ன பண்ணிட்டாரு? சரி உனக்கு எப்படி விரும்புதோ அப்படி கும்பிட்றா போடா அப்படின்ட்டார். எப்படி விரும்புறீங்க நீங்க? அப்படி என்ன பண்றீங்க? இப்ப வள்ளலார ஒஸ்தின்னு சொல்றீங்க. வேதாகமங்களை படிச்சு இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்க, vallalar சொல்லிட்டாருங்க, என்ன வழி என்ன வழி கிடையாது. நீங்க சமாதி பழக்கம் பழக்கம் இல்லை. சமாதி போய் வந்துட்டியா? சமாதி போய் வந்துட்ட, ஊர்ல உள்ள சமாதியெல்லாம் சுத்தி வந்துட்ட. நீ சமாதிக்கு போனியா? போகல. நாம சமாதிக்கு போயிட்டு அப்புறமா சமாதியிலிருந்து விடுபட்டு, ஓ இது சமாதியா, ஆத்மாவை கொண்டு போயிட்டு ஜீவனை கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல ஐக்கியப்படுத்தி அங்கேயே நின்று போச்சு, அதுல இருந்து விடுபட்டு வெளியில வரோம். அப்படி வரும்பொழுது நமக்கு என்ன வரணும்? ரைட், இங்க போனா இது சமாதி அப்படின்னு புரிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்? ஓகே, இது இந்த ஸ்டேஜோட நின்றுடும் போல இருக்கு. அப்ப இறைவனை நம்ம இதுல உணரல, இதுல இறைவனை உணரல, ஆனா இறைவன் இருப்பதை உணர்ந்திருக்கோம். அது ஒரு ஸ்டேஜ். அங்க போயிட்டீங்க, ஒரு ஆனந்தமயமான நிலை வருது, அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறீங்க, வெளில வரீங்க, மறுபடியும் ஆனந்தத்துக்கு போறீங்க. ஆனா இறைவனை பார்த்தீங்களா? இல்ல. அப்ப நாம என்ன பண்ணணும்? அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். இது அடுத்த ஸ்டேஜ் போனவங்க சொன்னது. நான் நேற்று தான் சமாதிக்கு போய்விட்டு அங்க எல்லா சித்தரையும் பார்த்தேங்க அம்மா. சில பேர்லாம் பார்த்துறீங்களா, ரொம்ப கொடூரத்துக்குன்னு புழுவானுவான். என்கிட்ட பெருமாள் பேசுறாரும்பான், சிவபெருமான் பேசுறாரும்பான். ஒரு நேரம் சாமி உட்காந்துட்டே இருந்தேன், திடீர்னு பார்த்தா விநாயகர் வந்தாரு அப்படிம்பான். நமக்கு எப்படி இருக்குன்னா, நானும் தான் 3 வேளை குளிக்கிறேன், 4 வேளை பட்டை போடுறேன், அந்த அம்பா எனக்கு காட்சியும் கொடுக்கல, வாழ்க்கையும் கொடுக்கலன்னு பாபா படத்தில் ஒருத்தர் சொல்லுவார். அது மாதிரி நமக்கு என்ன தோணும், நாமளும் தான் சோறு போடுறோம், சுற்றி வரோம், இந்த ஆள் நமக்கு கருணையாக காட்ட மாட்டான் போல இருக்குன்னு அந்த ஆள் மேலே தான் கோபம் வரும் இல்லை? அப்படிலாம் இல்லை. பெரியவர்கள் நலம்பட்ட விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. நமக்கு புரிதல் இல்லை அப்படின்னா நாம் எடுக்கின்ற நடவடிக்கைகள் எல்லாமே வீணாக தான் போகும். புரிதல் வேண்டும். அதனால இறைவன் எப்படி இருக்கிறான், அவங்க சொன்ன ஸ்டேஜஸ்லாம் என்ன அப்படின்னா, சித்த நெறி படைத்தவர்கள் இறைவனை வழிபட்டார்கள், சித்துக்களை பெற்றார்கள். பா, இறைவன் இப்படியாக இருக்கிறான் புரிந்து போட்டு, அதனால அதோட விட்டுட்டாங்க. விட்டுட்டு என்னை இதோட ஏத்துக்கோ இறைவான்ட்டாங்க, என்னை அப்படியே என்னை ஐக்கியம் பண்ணிக்கோ அப்படின்னாங்க. அவர்களுக்குன்னு இறைவன் என்ன பண்றாரு, 1110 உலகத்தை இறைவன் படைச்சு வச்சிருக்காராம். vallalar சொன்ன கணக்கு இது, இதுக்கு மேல எவ்வளவு இருக்குன்னு தெரியல. அளந்து அளந்து அளவையெல்லாம் தேய்ந்து போயினன்ட்டார் ஒரு இடத்துல, அது வேற. ஆனா 1110 உலகம் எழுதியிருக்கிறாரு, உலகு அப்படின்னு எழுதி விளக்கம் கொடுக்குறாரு. அதுல என்னென்னலாம் இருக்கு? சாதாரண உலகு, அசாதாரண உலகு, ஆத்மசக்தி உலகு, கிரியாசக்தி ஆத்ம உலகு, இது போல 1110 உலகம் இருக்குது. இப்ப நான் சித்த நிலையிலிருந்து சித்துக்களுக்கெல்லாம் நான் பார்க்கணும்னா என்ன ஒரு உலகத்துல படைச்சிட்டு வரோம், இதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. அந்த உலகத்துல போய் நான் என்ன பண்ணலாம், ஜம்முன்னு வாழலாம். எனக்கு ஆத்ம ஜோதியோட போதும், ஆத்மாக்குன்னு தனியா உலகம் இருக்கு, அங்க போயிடும். ஜீவஜோதி உலகுக்கு இந்த உலகம், இன்னும் நான் சாமி மண்ணிலே கடந்து உழுறணும், மண்ணு திங்கணும், மண்ணை தின்ன ஆசையாக இருக்கணும், மண்ணிலே இருக்கணும், ஆனால் உடம்புல ஒரு எலும்பு கூட இருக்கக்கூடாது அப்படின்னாருன்னா டமக்குன்னு மண் புழு ஆயிடுவோம், அவ்வளோதான். நீ மண்ணிலே கிடக்கலாம், சேத்திலே உருளலாம், மண்ணு திங்கலாம். ஒருவேளை எனக்கு என்ன பண்ண சாமி, எனக்கு நிம்மதியான சோறே இல்லை, வாழ்க்கையே வீணா போச்சு, நான் நிம்மதியாக சாப்பிடணும், எந்த கவலையும் இல்லாமல் தூங்கணும். ஆண்டவர் உடனே உன்னை யானையாக படைச்சிருவார், அவ்வளோதான். நீ போய் சாப்பிட வேண்டியதா, தூங்க வேண்டியதான், ஊர் சுத்த வேண்டியதான். ஆனால் நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? இந்த கவலையோடு பிறந்தால் அடுத்த ஜென்மத்தில் மனிதனாக பிறப்பேனா? அந்த கதையெல்லாம் நடக்காது. அதனால தெளிவு வேணும். தன்னுள்ள இருக்கக்கூடிய ஆத்ம ஜோதியை பத்தி யோசிங்க, அதுலதான் மேன்மை கிட்டும். அதற்கு அனுபவம் வரணும்னா தியான தவம் ஈடுபடணும். மற்றவர்கள் சொல்வதை கேட்பது தவறில்லை. அவர்கள் அனுபவித்தார்களா, அந்த அனுபவ நிலைக்கு போனார்களான்னு பார்க்கணும். ஒன்று, இதை யாருக்கு சொன்னார்கள்னு பார்க்கணும். இதெல்லாம் கவனத்தில் இருக்கணும். நீங்க பொதுவாக vallalar என்ன சொன்னாரு அப்படிங்கிறத விட்டுடுங்க. ஒரு சாதாரண இல்லறத்தில் இருக்க ஒருத்தன் சொல்றான், இல்லறவாசம் பயனற்றது சொல்லிட்டார், தப்பு இல்லை. இல்லறத்தில் இருந்தால் இதெல்லாம் கடைபிடிக்க முடியாதுன்னு சொல்றார். சில புரிதல் வேண்டும். இந்த புரிதல் இருந்தாதான் நீங்க மேன்மை அடையலாம். பொதுப்படையா vallalar சொல்றாரு, சமாதியை நீங்க அனுபவிச்சிங்களா? முதல்ல மன ஒருமை வந்திருக்கா? முதல்ல வரல. மன ஒருமை வந்துருச்சா? ஏன்னா அவர் ஒருத்தர் மட்டும் இல்லைங்கிறாரு, மற்றவங்களாம் கம்முன்னு உட்காருங்க. வரல, அதானே உண்மை. மன ஒருமை வந்திருக்கா? வரல. மனம்னா என்னன்னு புரிஞ்சிருக்கீங்களா? மனம் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கா? உடல் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கா? உணர்வுகள் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கா? இப்ப இதெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும்னு பெரியவங்க சொல்றாங்கல்ல, அப்ப இதெல்லாம் செஞ்சு பார்த்தா தானே வரும். செஞ்சு பார்த்தா வருமா, இல்லை திண்டிவனத்தை தாண்டி செஞ்சு வருமா? செஞ்சு பார்க்கணும், செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். கொண்டு வந்தாதானே மன அடக்கம் தெரியும், ஆத்ம ஞானம் பிறக்கும், அதை அனுபவிக்கணும். அப்புறம் சமாதி கூடும். அப்புறம் சமாதியிலிருந்து விடுபட்டு நீங்க அருள் நிறைக்கு போவீங்க இல்லையா? இதெல்லாம் நிறைய இருக்கு, ஏகப்பட்டது இருக்கு. ஆனா நாம எப்படி கேட்குறோம்? டாக்டர்கிட்ட போய் கேட்கறது, டாக்டர் உடம்பெல்லாம் அரிக்குது, ஏதாவது மருந்து கொடுங்கன்னு. டாக்டர் 2 மாத்திரை கொடுத்தாரு. கொடுத்தோன்னே இது 2 மாத்திரையும் போட்டால் அரிப்பு தீர்ந்துருமா டாக்டர்னு கேட்டால் அவர் என்ன சொன்னார்? தீராது, நகை நல்லா வளரும், சொரிய வாட்டமாக இருக்கும் போனார். அது மாதிரி அங்கங்கே கேட்டுட்டு நாம் என்ன பண்ணுறோம்? இவர் என்ன சொன்னார், இது சாத்தியமா அது சாத்தியமானு இங்கேயே கால்குலேட் போட்டுடுறீங்க. அதை பண்ணவே கூடாது.
தீர்க்கமாக செயல்முறை சொல்லியாச்சு, உணவு பழக்கம் சொல்லியாச்சு, dhyanam செய்யும் முறைகள் சொல்லியாச்சு, செயல்படுத்தும் முறைகள் சொல்லியாச்சு. உலகத்திலிருந்து விடுபட உங்களுக்கு அறிவு இருக்கு. இது எல்லாத்தையும் ஒன்று கூட்டி செய்யணும் இல்லையா? செஞ்சு அனுபவப்பட்டாதான் என்னென்ன இடத்துக்கு போகலாம் போகக்கூடாதுங்கிறதே உங்களுக்கு தெரிய வரும். புரியுதுங்களா? பரோபகாரம் சத்விசாரம்னாலே இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. இதெல்லாம் மேம்படுத்திக்கணும். சரிங்களா? அடுத்தது.